நம் நாட்டில் என்ன நடக்கிறது? நாம் உண்மையில் ஒரு ஜனநாயக தேசமா? ஆம், இல்லை என்று உங்கள் கருத்துக்களை எங்கள் கருத்து பகுதியில் தெரிவிக்கவும். அரசியலமைப்பு அனைத்து குடிமக்களுக்கும் தனித்தனியாகவும் கூட்டாகவும் சில அடிப்படை சுதந்திரங்களை வழங்குகிறது. இவை அரசியலமைப்பில் ஆறு பரந்த வகை அடிப்படை உரிமைகளின் வடிவத்தில் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளன. அவை நியாயமானவை. அரசியலமைப்பின் பகுதி மூன்றில் உள்ள பிரிவு பன்னிரண்டு முதல் முப்பத்தைந்து வரை அடிப்படை உரிமைகள் தொடர்பானது. இவை சமத்துவத்திற்கான உரிமை, பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம், ஒன்று கூடல், சங்கம் அல்லது தொழிற்சங்கம், நடமாட்டம், வசிக்கும் உரிமை மற்றும் எந்த ஒரு தொழில் அல்லது தொழிலையும் நடைமுறைப்படுத்தும் உரிமை. இந்த உரிமைகளில் சில அரசின் பாதுகாப்பு, வெளிநாடுகளுடனான நட்புறவு, பொது ஒழுங்கு, கண்ணியம் அல்லது அறநெறி. சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அனைத்து வகையான கட்டாய உழைப்பு, குழந்தை தொழிலாளர் மற்றும் மனிதர்களின் போக்குவரத்து ஆகியவற்றை தடை செய்தல். மனசாட்சியின் சுதந்திரம் மற்றும் சுதந்திரமான தொழில் நடைமுறை மற்றும் மதத்தை பரப்புவதற்கான உரிமை. குடிமக்களின் எந்த பிரிவினரும் தங்கள் கலாச்சாரம், மொழி அல்லது எழுத்துக்களை பாதுகாக்கும் உரிமை மற்றும் அடிப்படை உரிமைகளை அமல்படுத்துவதற்கான அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை. இந்தியாவில் ஒரு குடிமகனின் அடிப்படை கடமைகள் என்ன? இந்த தேசத்தின் குடிமக்களாகிய நமது அடிப்படை உரிமைகள் என்ன? இருப்பினும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ பகுதி நான்கு ஏ இன் கீழ் ஆரம்ப பத்து கடமைகள் இரண்டாயிரத்தி இரண்டில் எண்பத்தி ஆறாவது திருத்தத்தின் மூலம் பதினொன்று ஆக உயர்த்தப்பட்டது. அவை ஒன்றாவது அரசியலமைப்பிற்கு கட்டுப்பட்டு அதன் இலட்சியங்கள் மற்றும் நிறுவனங்கள், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதிக்க வேண்டும். இரண்டாம் சுதந்திரத்திற்கான தேசிய போராட்டத்தை தூண்டிய உன்னத இலட்சியங்களை போற்றி பின்பற்றுதல். மூன்றாம் இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றை நிலைநிறுத்தவும் பாதுகாக்கவும். நான்காவது நாட்டை பாதுகாத்தல் மற்றும் அவ்வாறு செய்ய அழைக்கப்படும் போது தேசிய சேவையை வழங்குதல். ஐந்தாவது மத, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பிரிவு வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட இந்திய மக்கள் மத்தியில் நல்லிணக்கத்தையும் பொதுவான சகோதரத்துவ உணர்வையும் மேம்படுத்துதல். ஆறாம் நாட்டின் ஒருங்கிணைந்த கலாச்சாரத்தின் வளமான பாரம்பரியத்தை மதிப்பிட்டு பாதுகாத்தல். ஏழாவது காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் உள்ளிட்ட இயற்கை சூழலை பாதுகாத்து மேம்படுத்துதல், உயிரினங்கள் மீது கருணை காட்டுதல். எட்டாவது அறிவியல் மனப்பான்மை, மனிதநேயம் மற்றும் விசாரணை மற்றும் சீர்திருத்த உணர்வு ஆகியவற்றை வளர்ப்பது. ஒன்பதாவது பொது சொத்துக்களை பாதுகாத்தல் மற்றும் வன்முறையை கைவிடுதல். பத்தாவது தனிநபர் மற்றும் கூட்டுச் செயல்பாடுகளின் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க முயற்சி செய்ய வேண்டும். இதனால் நாடு தொடர்ந்து முயற்சி மற்றும் சாதனைகளின் உயர் மட்டங்களுக்கு உயரும். இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்ட பதினோராவது அடிப்படை கடமை ஆறு முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை வழங்குதல் மற்றும் அத்தகைய வாய்ப்புகள் தங்கள் குழந்தைக்கு வழங்கப்படுவதை பெற்றோர்கள் உறுதிப்படுத்துவது. நமது நாட்டின் நான்காவது தூண் என்று ஏன் ஊடகம் அழைக்கப்படுகிறது? ஜனநாயகத்தின் சரியான செயல்பாட்டில் ஊடகங்கள் இன்றியமையாத பங்கு வகிக்கின்றன.
தேர்தல் சூழல்களில் ஊடகங்களின் செயல்பாடுகள் அவற்றின் காவலர் பாத்திரத்தில் கவனம் செலுத்துகின்றன. வேட்பாளர்கள், அரசாங்கங்கள் மற்றும் தேர்தல் நிர்வாக அமைப்புகளின் வெற்றி தோல்விகள் பற்றிய கட்டுப்பாடற்ற ஆய்வு மற்றும் விவாதம் மூலம் ஊடகங்கள் எவ்வளவு திறம்பட செயல்பட்டன மற்றும் உதவுகின்றன என்பதை மக்களுக்கு தெரிவிக்க முடியும். அவற்றை கணக்கில் எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைய அரசியலிலும் சமூகத்திலும் ஜனநாயக செயல்முறைகளின் வெளிப்படைத்தன்மையை பாதுகாப்பதற்கு ஊடகங்கள் இன்றியமையாதவை. இது பெரும்பாலும் அதன் காவல் நாய் பாத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. தகவல் அணுகல் உட்பட பல நிலைகளில் வெளிப்படைத்தன்மை தேவைப்படுகிறது. தனிநபர்கள், நிறுவனங்கள் மற்றும் செயல்முறைகளின் பொறுப்பு மற்றும் சட்டபூர்வமான தன்மை மற்றும் நியாயமான பங்கேற்பு மற்றும் பொது விவாதத்திற்காக இந்தியாவின் பொறுப்புள்ள குடிமக்களாக நமது கடமைகள் மற்றும் உரிமைகள் பற்றி இதுவரை நாம் பார்த்தோம். கேள்வி என்னவென்றால், அரசியல்வாதிகள், பணக்காரர்கள் மற்றும் அரசாங்க ஊழியர்களில் சிலர், காவல்துறை ஆண் பெண் மருத்துவர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிகள், ஐபிஎஸ், ஐஏஎஸ் அதிகாரிகள் மற்றும் பலர் அவர்களை இந்தியாவின் சாதாரண குடிமக்களாக கருதவில்லையா? மாறாக நம்மை ஆள வேண்டிய ராஜாக்களாக அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் நம்மை போன்ற சாமானியர்கள் ஏன் இந்த கடமைகளை நாம் மட்டுமே பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்ற முறையில் நடத்தப்படுகிறார்கள்? இந்த மக்கள் தங்கள் உரிமைகளை தவறாக பயன்படுத்தவும் தங்கள் கடமைகளை செய்ய தவறிவிடவும் அனுமதிக்கப்பட்டால் சாமானியர்களாகிய நாம் எப்படி நம் வாழ்க்கை முறையை மேம்படுத்த முடியும்?
இப்ப ஊர்ல இருக்க ஒவ்வொரு சிட்டிசனோட ஆதார் கார்டு அண்ட் பேன் கார்டை வாங்கி அவன் பேங்க் அக்கவுண்ட்ல கனெக்ட் பண்ணி அவன் தினம் தினம் எவ்வளவு டிரா பண்றான், எவ்வளவு சேவ் பண்றான், அவனோட செலவு என்ன, அவனோட லாபம் என்னங்கிற ஒவ்வொரு கணக்கையும் ஏசி ரூம்ல காஃபி குடிச்சுக்கிட்டு மினிட் டு மினிட் மானிட்டர் பண்றீங்களே, அது தப்பு இல்ல. ஃபைனான்சியல் டிரான்ஸ்பரன்சி இருக்கிறவங்க கிட்ட இருந்து எடுத்து இல்லாதவனுக்கு கொடுக்கறது நல்ல விஷயம் தான். அது மட்டுமா, ஒவ்வொரு வருஷமும் டாக்ஸ்ங்கிற பேர்ல பல லட்சம் கோடி உங்களுக்கு நாங்க கொடுத்தா சாமானியர்கள் அதிர்ஷ்டசாலிங்க, மத்திய தனத்தினர் கொடுத்து வைத்தவங்கன்னு பட்ஜெட் அப்படிங்கிற சினிமா போடுவீங்கல்ல, அந்த கணக்கு வழக்கெல்லாம் எங்க கிட்ட சொல்ல மாட்டீங்களா சார்? ஏன் கவர்மெண்டோட ஆதார் கார்டு பேன் கார்டை எங்களுக்கு தர மாட்டீங்களா? ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க, அதோட பேன் கார்டை எங்களுக்கு கொடுங்க. நாங்களும் லுங்கி கட்டிக்கிட்டு வீட்டுல காஃபி குடிச்சுக்கிட்டு மொபைல் போன்ல மினிட் டு மினிட் உங்க கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பார்ப்போம்ல. தரமாட்டீங்க. நீங்க மட்டும் எங்களை செகண்ட் டு செகண்ட் மானிட்டர் பண்ணுவீங்க, ஆனா நாங்க பண்ணக்கூடாது, கொட்டிக்கணும்ல.
சாமானியர்களின் அன்றாட வாழ்வில் நடக்கும் சம்பவங்கள் சமூக வலைதளங்களிலும் செய்தித்தாள்களிலும் அனைவரும் காணக்கூடியதாக இருக்கிறது.
இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு. சரி, அங்கதான் அந்த அரசு அப்படி இருக்குன்னா இங்க இருக்கிற அரசு எப்படி இருக்கு?
இங்க நம்ம தமிழ்நாட்டுல வேங்கை வயல்னு ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அரசு அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரியே எனக்கு தெரியலையே. இவ்வளவு காலங்கள் தாண்டி, இத்தனை வருஷங்கள் தாண்டி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலையே.
இந்த வீடியோவை பார்க்கும் பெரும்பாலானோரிடம் ஒரு கேள்வி இருக்க வேண்டும். ஏன் எப்போதும் விஜய்? அதற்கான காரணம் சமூக ஊடகங்கள், செய்தி சேனல்கள் மற்றும் பேப்பர்கள், பத்திரிகைகள் போன்றவற்றில் மிக தெளிவாக தெரியும். TVK தலைவர் தளபதி விஜய்க்கு எங்கள் வேண்டுகோள், முடிந்தவரை இந்த பிரச்சனைகளில் ஏதேனும் ஒரு பிரச்சனைக்கு நேரில் ஆஜராகுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு காயத்திற்கும் சிகிச்சையானது அது நிகழும்போது மட்டுமே அவசியம், அது குணமாகும் போது அல்ல. எங்கள் கோரிக்கையை பரிசீலிக்கவும். இந்த மாநில மக்கள் தங்கள் பிரச்சனைகளுக்காக நீங்கள் இப்போது குரல் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவங்களோட உங்களை நம்புவதால் தான் உங்க மௌனத்தை கலைக்க வேண்டிய நேரம் இது என்று நாங்கள் நினைக்கிறோம்.